தற்போது நம் நாட்டில் சட்டவிரோதமாக வசித்து வரும் வெளிநாட்டவர்களை வெளியேற்றும் நடவடிக்கையை மத்திய மாநில அரசுகள் தீவிரமாக தொடங்கியுள்ளன. அந்த வகையில் வங்கதேசத்தினர் வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். இந்த நடவடிக்கைக்கு வங்கதேசம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. தற்போது உள்ள சூழ்நிலையில் வங்கதேசம் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ளது. இதை அமெரிக்கா சாதகமாக பயன்படுத்தி வருகிறது. வங்கதேச பிரதமராக ஷேக் ஹசீனா இருந்தவரை அவர் நம் நாட்டுடன் நெருக்கம் காட்டி வந்தார். ஆனால் கடந்த ஆண்டு ஆகஸ்டில் அங்கு நடந்த மாணவர்கள் போராட்டம் வன்முறையானதால் ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நம் நாட்டில் தஞ்சமடைந்தார். அதன் பிறகு இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகராக பொறுப்புக்கு வந்த Muhammad Yunus கண்டபடி ஆட்டம் போட்டு வருகிறார். அது மட்டுமின்றி சீனா, பாகிஸ்தான், துருக்கியுடன் நெருக்கம் காட்டி வருகிறார். இது தவிர நம் நாட்டுக்கு எதிரான மத அடிப்படைவாதிகளை சிறையில் இருந்து விடுவித்துள்ளார். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக Muhammad Yunus நம் நாட்டின் வடகிழக்கு மாநிலங்களை குறிவைத்து பேசி வருகிறார். அதாவது வடகிழக்கு மாநிலங்களை மேற்கு வங்கம் வழியாக சிக்கன் நெக் என்னும் கோழிக்கழுத்து பகுதி வழியாக சிலிகுரி காரிடார் தான் நம் நாட்டுடன் இணைக்கிறது. இந்த கோழிக்கழுத்து பகுதி என்பது வங்கதேசத்தையொட்டி செல்கிறது. இதனால் இந்த இடத்தை குறிவைத்து அவர் பேசி வருகிறார். சமீபத்தில் சீனாவுக்கு சென்ற Muhammad Yunus வங்காள விரிகுடாவின் ஒரே பாதுகாவலன் வங்கதேசம்தான், இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் நிலப்பரப்பால் சூழப்பட்டுள்ளது என்று கூறியிருந்தார். அதாவது வடகிழக்கு மாநிலங்களையொட்டி வங்கதேசம் உள்ளது. இந்த பகுதியில் முதலீடு செய்தால் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் ஆதிக்கம் செலுத்தலாம் என்றும் அவர் மறைமுகமாக கூறியிருந்தார். வங்கதேசத்தின் இந்த செயலுக்கு நம் நாடு உரிய பதிலடியை கொடுத்து வருகிறது. அந்த வகையில் வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றாக உள்ள அசாமின் பாஜக முதல்வர் Himanta Biswa Sarma வங்கதேசத்தை விளாசி வருகிறார். பொதுவாக இரு நாடுகள் இடையிலான பிரச்சனையில் மத்திய வெளியுறவு அமைச்சகம், பிரதமர் மோடி உள்ளிட்டவர்கள்தான் கருத்து தெரிவிப்பார்கள். ஆனால் தொடர்ந்து இந்த விவகாரத்தில் அஸ்ஸாம் முதல்வர் Himanta Biswa Sarma பதிலடி கொடுத்து வருகிறார். வங்கதேசத்தை சமாளிக்க இந்திய அரசு தேவையில்லை, எங்களின் ஒரு மாநில முதல்வரே போதும் என்று வங்கதேசத்திற்கு மத்திய அரசு மெசேஜ் அனுப்பும் வகையில் இந்த செயலை செய்வதாக கூறப்படுகிறது. அதன்படி அஸ்ஸாம் முதல்வர் Himanta Biswa Sarma சிக்கன் நெக் பகுதி குறித்து கருத்து தெரிவித்து வரும் வங்கதேச தலைமை ஆலோசகர் முகமது யூனுசுக்கு கடும் வார்னிங் தந்திருக்கிறார். இது தொடர்பாக Himanta Biswa Sarma வெளியிட்டிருக்கும் எக்ஸ் பதிவில், இந்தியாவை தொடர்ந்து அச்சுறுத்தி வருபவர்கள் இந்த உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். வங்கதேசம் இரண்டு சிக்கன் நெக் பகுதிகளை கொண்டுள்ளது. அவை இரண்டுமே ரொம்ப பாதிக்கப்படக்கூடியவை. முதலாவது எண்பது கிலோமீட்டர் வங்கதேச வழித்தடம் டாக்கின் தினாஜ்பூரிலிருந்து தென்மேற்கு காரோ மலைகள் வரையில் உள்ளது. இங்கு ஏற்படும் எந்தவொரு இடையூறும் முழு ரங்பூர் பிரிவையும் வங்கதேசத்தின் பிற பகுதிகளிலிருந்து முற்றிலும் பிரித்துவிடும். இரண்டாவது தெற்கு திரிபுராவிலிருந்து வங்காள விரிகுடா வரையிலான இருபத்தி எட்டு கிலோமீட்டர் சிட்காங் வழித்தடம். இந்தியாவின் சிக்கன் நெக் பகுதியை விட சின்னஞ்சிறு பாதைதான் இது. இந்த வழித்தடம் வங்கதேசத்தின் பொருளாதார தலைநகருக்கும் அரசியல் தலைநகருக்கும் இடையிலான ஒரே இணைப்பாகும். சிலர் மறந்துவிடக்கூடிய புவியியல் உண்மைகளை மட்டுமே நான் முன்வைக்கிறேன்.
இந்தியாவின் சிலிகுரி வழித்தடத்தை போலவே நமது அண்டை நாடும் இரண்டு குறுகிய வழித்தடங்களை கொண்டுள்ளது என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் வங்கதேசத்தில் தற்போது போராட்டம் வெடித்துள்ளது. சிறிய நாடான வங்கதேசத்தை இது துண்டு துண்டாக பிரிக்க வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.